ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. இந்த வீடியோவில் தமிழ் சினிமாவை வந்துட்டு ரொம்ப தரக்குறைவாக பேசியிருக்காங்க நடிகை சங்கீதா. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நடிகை சங்கீதா யாருன்றதை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். பிதா மகன் படம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இப்போ இருக்க 2K கிட்ஸுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. பட் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். பிதா மகன் படத்தில் நம்ம விக்ரம்க்கு ஜோடியாக நடிச்சிருப்பாங்க சங்கீதா. இந்த இன்ட்ரோடக்ஷன் போதும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா தமிழில் வந்துட்டு நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. பட் ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற அளவுக்குலாம் கிடையாது. பட் ஏகப்பட்ட படங்கள் வந்து நடிச்சிருக்காங்கங்க. சரி, இப்போ என்ன மேட்ரு, இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் இந்த காரணத்தினால தான் தமிழில் நடிக்கவே மாட்டேன்ப்பா, அதனால தான் தெலுங்கு பக்கமே நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிருக்காங்க. என்ன காரணம் தெரியுமா? தெலுங்குல இவங்களுக்கு நிறைய மரியாதை கொடுக்குறாங்களாம், தமிழில் வந்துட்டு மரியாதையே கொடுக்கறது இல்லையா. இதுதான் வந்துட்டு இவங்க தமிழில் நடிக்காததுக்கு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இருக்க நடிகைகளுக்கு இது ரொம்ப ஃபேஷன் ஆயிடுது. இவங்க வந்துட்டு முதல்ல தமிழ் சினிமாக்கள் தான் வந்தாங்க, தமிழில் தான் நிறைய படங்கள் நடித்தாங்க. ஓரளவுக்கு பா சங்கீதானா இவங்க தான்ப்பா அப்படின்னு ஓரளவுக்கு பெயர் எடுத்து கொடுத்தது தமிழ் சினிமா தான். அவ்வளோ ஏன் தமிழ் சினிமாவில் இருக்க ஒரு பாடகர் தான் கிறிஷ், அவர் தான் கல்யாணமும் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் இப்போ இவங்களுக்கு தமிழில் வாய்ப்பு கிடைக்கிறது கிடையாது, தெலுங்குல தான் நிறைய வாய்ப்பு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ அதனால் தெலுங்கு சினிமாவை உயர்த்தி பேசி தமிழ் சினிமாவை இப்படி மட்டப்படுத்துறாங்க. இப்போ இருக்க நடிகைகளுக்கெல்லாம் இது வந்துட்டு ரொம்ப சர்வ சாதாரணமாக ஆயிடுது. ஏற்றி விட்ட ஏனியை உடைச்சிட்டு போயிடுது. தமிழ் சினிமாவிலேருந்து போன நிறைய பேர் தமிழ் சினிமாவை இப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க. தமிழ் சினிமாவில் வந்துட்டு நெப்பட்டிசம் இருக்குது, தமிழ் சினிமாவில் வந்துட்டு மரியாதை கொடுக்க மாட்டுறாங்க, நடிகைகளை மதிக்க மாட்டுறாங்க, அப்படி இப்படின்னு அந்த லிஸ்ட்டில் தான் இவங்க சங்கீதாவும் வந்துட்டு சேர்ந்துருக்காங்க. அப்படின்னா எதுக்காகத்தான் தமிழில் வந்துட்டு இதுக்கு முன்னாடிலாம் நடிச்சிங்க, தமிழில் எதுக்காக அவ்வளோ ப்ரோக்ராமில் வந்துட்டு ஜட்ஜாலாம் வந்தீங்கன்னே தெரிய மாட்டுது. ஆரம்பத்திலே போயிருக்க வேண்டியது தானே. அவ்வளோ ஏன் இப்போ இன்னொரு படம் கூப்பிட்டு கொடுத்தா கூட இவங்க நடிப்பாங்க. ஆனால் இன்டர்வியூவில் தெலுங்கை வந்துட்டு உயர்த்தி பேசுவதற்காக தமிழ் சினிமாவை மட்டப்படுத்துறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்றது தெரியல. சமீபத்தில் தான் பேசியிருக்காங்க. ஸோ இது சம்பந்தமாக உங்கள் கருத்து என்னன்றதை வந்துட்டு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai Channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.